உலகெங்கும் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கம். மிதுன ராசி ஒரு இரட்டைப்படை ராசி, புதனுடைய ஆட்சி வீடு, ஜெமினி அப்படின்னு சொல்வார்கள். இவர்கள் எப்பொழுதுமே நல்ல ரசனை உள்ளவர்கள். காதல் உணர்வும் அன்பும் சம்பாதிப்பதிலே தீவிரம் காட்டுவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் பொறுத்தளவில் நல்ல விவேகம் இருக்கும், அறிவு இருக்கும், புத்தி கூர்மை. அதே போல் யாரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவார்கள், யாரையும் கட்டுப்பாட்டுக்குள் போக மாட்டார்கள். சமயம் அறிந்து நடந்து கொள்வார்கள். மிகுந்த அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. அதே நேரம் மன அமைதிக்காக கோவில், குளங்கள், யாத்திரைகள் இது போன்ற வழிபாடுகளும் செய்வார்கள். ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பரிசாக எண்ணிக்கொண்டு பாக்கியமாக கருதி வாழக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. அவங்களுடைய மனம் மற்றும் ஆத்ம திருப்திக்காக வாழ்வாங்க. அன்பிற்கு கட்டுப்படுவாங்க, அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசியினருடைய குணங்கள் ரொம்ப சிறப்பு. இவங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிபதியே புதன். இது ஒரு காற்று ராசி. இரட்டை மீன்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டு விதமான குணம் இருக்கும்.